வாங்க, எல்லாரையும் இந்த ஆழ்ந்த ஆய்வுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜூலை 5 தேதியிட்ட இரவில் பாடல்களுங்கிற உங்க மூலத்திலிருந்து சங்கீதம் 121.4 பற்றிய ஒரு சிந்தனை. நம்ம நோக்கம் இந்த ஒரு வசனத்தை அந்த மூலம் எப்படி பாக்குது, கடவுளோட குணாதிசயங்கள் பத்தி என்ன சொல்லுதுன்னு ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் இறங்கி பார்க்கலாமா? நாம பார்க்க போற மைய வசனம் இது. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. சங்கீதம் 121.4. பார்க்க ரொம்ப நேரடியான வரி மாதிரி இருக்கு. ஆனா நீங்க கொடுத்த மூலம் இதுக்குள்ள இருக்கிற சில ஆழமான அர்த்தங்களை காட்டுது. முதல்ல இந்த உறங்காமல் இருக்கிறது, அது எப்படி விளக்குது?
ஆமா, இந்த மூலம் முதல்ல சொல்ற விஷயம், இது வெறும் கண்ணு முழிச்சிருக்கிறது இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான இடைவிடாத கவனிப்பு. அதாவது கண்ணு எப்பவும் திறந்திருக்கு, காது எப்பவும் கேட்க தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லுது.
ஓ, அப்போ வெறும் விழிப்புணர்வு இல்ல.
இல்ல. முக்கியமா இந்த கவனிப்பு சும்மா செயலற்றதா இல்லாம ரொம்ப சுறுசுறுப்பானதுன்னு மூலம் குறிப்பிடுது. தன்னுடைய அந்த பரந்த சாம்ராஜ்யத்தின் எல்லா தேவைகளையும் சின்னது பெருசுன்னு இல்லாம அவர் முழுசா அறிஞ்சிருக்கிறார். அதோட நலனுக்காக எப்பவும் செயல்பட்டுக்கிட்டே இருக்காருன்னு இந்த மூலம் விளக்குது.
பரந்த சாம்ராஜ்யம்னு சொல்றீங்க. அந்த வார்த்தைக்கு ஏதும் குறிப்பிட்ட அர்த்தம் இருக்கா மூலத்துல? எதுக்காக அந்த சொல்ல பயன்படுத்துறாங்க?
அது நல்ல கேள்வி. இந்த மூலம் அந்த சொல்ல பயன்படுத்தும் போது அது வெறும் நிலப்பரப்பை மட்டும் சொல்ற மாதிரி இல்ல. அதை விட பெருசா கடவுளோட கண்காணிப்புக்கு கீழே இருக்கிற எல்லாத்தையும், மனுஷங்க, இயற்கை, ஏன் காலம் கூட, இது எல்லாத்தையும் சேர்த்த ஒரு பெரிய அமைப்பை குறிக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியா?
ஆமா. இந்த பரந்த அமைப்போட எல்லா தேவைகளையும் அறிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி செயல்படுறதுக்கு ஒரு செகண்ட் கூட கவனம் சிதற முடியாது. அப்படி ஒரு நிலைன்னு இந்த மூலம் காட்டுது.
கவனிப்பு இல்ல, அது ஒரு அறிவார்ந்த கவனிப்பு. இதுக்கு மேல இந்த மூலம் இந்த வசனத்தை ஞானம், தீர்ப்பு, திட்டமிடல் இது கூடலாம் இணைக்குது இல்லையா?
ஆமாம்.
அதாவது ஒருபோதும் மறக்காத நினைவு, தப்பே இல்லாத தீர்ப்பு, அப்புறம் தோல்வியே இல்லாத நித்தியத்துக்கான ஞானம், திட்டமிடல், இத பத்தியெல்லாம் பேசுதே, அத கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இந்த மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, கடவுள் தூங்காம இருக்கிறாருங்கிறது அவர் சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம் இல்ல. அந்த விழிப்பு நிலையில அவர் எல்லா தகவல்களையும், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாத்தையும் முழுசா வச்சிருக்கார். அதனால அவருடைய நினைவுல தப்பே இருக்காது. அவருடைய தீர்ப்புகள் எப்பவும் சரியா இருக்கும். அவருடைய திட்டங்கள் ரொம்ப நீண்டகால நோக்கம் கொண்டதா, தோல்வியே அடைய முடியாததா இருக்கும்னு மூலம் வாதிடுது.
ஆஹா.
பாருங்க, மனுஷங்க நமக்கு ஓய்வு தேவை, நம்ம நினைவு சில சமயம் ஏமாத்தும், நம்ம திட்டங்கள் சில சமயம் தப்பாகும். ஆனா இந்த வசனம் சொல்ற கடவுள் அப்படி இல்லைன்னு மூலம் வேறுபடுத்தி காட்டுது.
இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, இந்த ஞானம் திட்டமிடலோட சேர்த்து சக்தி பத்தியும் மூலம் பேசுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுவும் முக்கியம்.
அதாவது எல்லா எதிரான சக்திகளையும், அது உயிருள்ளதா இருக்கலாம் உயிரற்றதா இருக்கலாம், பேதம் இல்லாம அடக்கி தன்னுடைய பெரிய திட்டங்களை நிறைவேற்ற அவைகளை ஒன்னு சேர்க்கிற ஆற்றல், அத பத்தியும் சொல்லுது இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. வெறும் ஞானமும் திட்டமிடலும் இருந்தா மட்டும் பத்தாது இல்லையா? அதை செயல்படுத்துறதுக்கு சக்தி வேணும். இந்த மூலம் சொல்றபடி கடவுள்கிட்ட அந்த சக்தி இருக்கு. அது வெறும் உடல் பலம் மாதிரி இல்ல, அது ஒரு திறமை.
திறமையா? எப்படி?
அதாவது தனக்கு எதிரான சக்திகளை கூட தன்னுடைய பெரிய நோக்கத்தை நிறைவேற்ற பயன்படுத்துற அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒருங்கிணைப்பு திறன் இருக்குன்னு மூலம் விவரிக்குது. இங்குதான் அந்த பழைய குறிப்பு வருது.
ஓ, அந்த ரீபிரிண்ட்.
ஆமா, அந்த 1560.2 குறிப்பு. ஒருவேளை இந்த சிந்தனை ரொம்ப காலமா இருக்குங்கிறத காடல பழைய பதிப்பை மேற்கோள் காட்டுறாங்களோ என்னவோ. இது உலகளாவிய ஆதிக்கத்தின் சுமைகளிலிருந்து ஒருபோதும் ஓய்வெடுக்காத ஒரு அயராத கண்காணிப்புன்னு அந்த பழைய பதிப்பு சொல்றதா மூலம் குறிப்பிடுது.
அந்த சுமைங்கிற வார்த்தை கவனிக்க வேண்டியிருக்கு.
ஆமா, அந்த கண்காணிப்பு எவ்வளோ தீவிரமானது, எவ்வளோ பெரிய பொறுப்பு நிறைந்ததுன்னு காட்டுது இல்லையா?
அப்போ நீங்க கொடுத்த இந்த மூலத்தை வச்சு பார்க்கும்போது சங்கீதம் 121.4 சொல்றது கடவுள் நம்மள பார்த்துப்பார் அப்படிங்கிற ஒரு பொதுவான நம்பிக்கை மட்டும் இல்ல.
அதை விட ஆழமானது.
ஆமா, அவர் எப்போ விழிச்சிருக்கார், எல்லையற்ற ஞானமும் சக்தியும் கொண்டவர். அவர் கவனிக்கிற எல்லாவற்றோட தேவைகளையும் முழுசா அறிஞ்சு ஒரு பெரிய திட்டத்தோட செயல்படுறார். அப்படி ஒரு விரிவான சித்திரத்தை இந்த மூலம் நமக்கு கொடுக்குது.
சரிதான்.
இது ஒரு தளராத, நிற்காத ஒரு அறிவார்ந்த கவனிப்பு பற்றிய யோசனை.
சரியா சொன்னீங்க. இது வெறுமனே ஆறுதல் சொல்ற வசனம் மட்டும் இல்ல, இது கடவுளோட இயல்பே ஆழமா விவரிக்கிற ஒரு வசனம்னு இந்த மூலம் நமக்கு காட்டுது.
அப்போ இது எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கும்போது இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது இல்லையா?
ஆமாம், நிச்சயமா.
அது என்ன கேள்வி?
கேள்வி இதுதான். இப்படி ஒரு நிலையான, அசைக்க முடியாத, எல்லாத்தையும் அறிந்த ஒரு கவனிப்பு இருக்கு அப்படிங்கிற இந்த எண்ணம், இது உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற சில அனிச்சயமற்ற தன்மைகள், சவால்கள், இத பற்றிய உங்கள் சொந்த பார்வையை எப்படி பாதிக்குது? இந்த கவனிப்பு உங்களுக்கு ஆறுதலா இருக்கா, இல்ல ஒருவேளை அது ஒரு அழுத்தமா தோணுதா? இது நீங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அருமை. இந்த ஆழ்ந்த ஆய்வில் எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.